அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து எலாஸ்டிக் பெட்ஷீட் வந்திருக்கு, நிறையா வந்திருக்கு. வேணுன்றவங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வந்து நிறைய கிட்டத்தட்ட இருபது கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, இருபது டிசைன்ஸு. வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து அனுப்பி விட்றேன். அதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா எலாஸ்டிக் பெட்ஷீட் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் அனுப்பிச்சி விட்ருவேன். இதில் என்னென்ன ஃபோட்டோ இருக்கோ அதை வந்து நீங்கள் எனக்கு ரீப்ளை அனுப்புனீங்கன்னா, எது பிடிச்சிருக்கோ அதை அனுப்புனீங்கனாலே போதும், அது வந்து உங்களுக்கு வந்து பார்சல் போட்டுருவேன். அமௌண்ட் அனுப்பி விட்ருன்னு. ஃப்ரீ டெலிவரி தான். இது வெறும் ஐநூறுரூபா தான், ஃப்ரீ டெலிவரி. குயின் சைஸ் இருக்குது, கிங் சைஸ் இருக்குது. அதாவது அஞ்சுக்கு ஆறு, ஆறுக்கு ஆறு, ஆறுக்கு ஆறரை இந்த சைஸ் வரைக்குமே இதில் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்லாம் போடுவோம். ஷால்லாம் வந்துருக்கு பாருங்க, ஃபுல்லாக ப்ளைன் ஷாலு எல்லாமே நூறுரூவா தான். டிஷர்ட்லாம் ஐம்பது ரூபா தான். இந்த மாதிரி நிறைய ஆஃபர் போட்டுக்கிட்டே தான் இருப்போம். சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். சிங்கிள் பெட்ஷீட்டும் இருக்குது, டபுள் பெட்ஷீட்டும் இருக்குது. இதுதான் பெட்ஷீட் மேலே விரிக்கிறது. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில்.